அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இதுதான் எங்களோட மொதல் வீடியோ எங்களோட சேனலில். இந்த சேனலில் வந்து இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நிறைய இந்த மாதிரி vlogging, parenting, வெளியே நாங்கள் கோயிலுக்கு போகிறது, அந்த மாதிரி vlogs நிறைய அந்த சேனலில் வரும். நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணி எங்களுக்கு உங்களை உங்களோட ஆதரவை தெரிவிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
அன்றைக்கி காலையில் ஒரு அஞ்சு மணி நான் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வெளி வாசலில் கோலம், அப்புறம் உள் வாசலில் கோலம் போட்டு, அதுக்கப்புறம் மற்ற இடத்துல படி எல்லாமே மாவு கோலம், நம்ம வந்து பச்சரிசி மாவு கோலம் போட்டுட்டு, அதுக்கடுத்து நம்ம வீட்டில் வந்து பூஜை எல்லாம் முடிச்சுட்டு விளக்கேற்றி, நான் அன்றைக்கி வந்து கொழுக்கட்டை, அவல், அதுக்கப்புறம் சுண்டல் எல்லாத்தையும் வச்சு நல்லா ஒரு சாமி கும்பிட்டு, கடவுளே இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப நல்லா போகணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு, அடுத்து வந்து எங்கள் வீதியில் வந்து சாமி வந்தாங்க. அந்த சாமிக்கு வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு அந்த விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப நல்லா கொண்டாடினோம். அதுக்கடுத்து என் பொண்ணுகிட்ட வந்து ரெண்டு மூணு போஸ் கொடுமா அப்படின்னு சொன்னேன். அவள் வந்து நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போஸ் கொடுத்து அந்த டேவே வந்து ரொம்ப நல்லா போச்சு. இந்த இயர் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா போகும். Thank you.